அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, போற்றி திரு அகவல் பகுதி, அதாவது திருவாசகத்தின் ஒரு முக்கியமான அங்கம். இந்த போற்றி திரு அகவலில் சென்ற பகுதி வரை பல்வித ஆபத்துக்களை தாண்டி தோன்றிய மனித பிறவிக்கு தெய்வம் பற்றிய சிந்தனை உருவாகி அதற்கு பின்னர் கூட எண்ணற்ற கடவுள் கொள்கைகள், மத கொள்கைகள் இருந்தாலும் பிடித்ததை சலியாது தொடர்ந்து நெறிமுறையுடன் வழிபாடுகள் செய்ததால் இறைவன் அவனியில் குருபனராகி வந்து அருளியதையும் அவ்வாறு அருளை பெற்றவர்களது அனுபவ நிலையையும் மாணிக்க வாசகர் எடுத்து கூறுகிறார். அந்த இறைவனை பற்றி புகழ்ந்து பெறுகிறார். பெருங்கருணை புரிந்த இறைவனை பற்றி பாடிய போற்றி திரு அகவலின் இந்த பகுதியை இன்று பார்ப்போம். வரிகள்: மானேர் நோக்கி மணாளா போற்றி, வானத்து அமரர் தாயே போற்றி. மான்னேர் நோக்கி, மானை நிகர்த்த நோக்கத்தை உடைய உமாதேவியின் மணாளா போற்றி, மணவாளனே வணக்கம். வானகத்து விண்ணகத்திலுள்ள அமரர் தாயே, தேவர்களுக்கு தாய் போன்றவனே வணக்கம். இறைவன் தனது பேரானந்தத்தை இறைவினது கடைக்கண் நோக்கின் மூலமாக உயிர்களுக்கு வழங்குகின்றான் என்பதை குறிக்கத்தான் மானேர் நோக்கி மணாளா என்றும், தேவர்கள் ஆலகால விடத்தினால் அழியாதபடி அவர்களை காப்பாற்றியதற்காக வானகத்து அமரர் தாயே என்றும் இறைவனை கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்து வரும் வரிகள்: பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் என்றால் பூமியில் ஐந்து தன்மைகளாய் பரவி இருப்பவனே வணக்கம். நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் என்றால் நீரில் நான்கு தன்மைகளாய் நிறைந்திருப்பவனே. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் என்றால் நெருப்பின் மூன்று தன்மைகளாய் தெரிபவனே. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் எனும்போது காற்றில் இரண்டு தன்மைகளாய் மகிழ்ந்திருப்பவனே. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய், ஆகாயத்தில் ஒரு தன்மையாய் தோன்றியவனே. அழிபவர் உள்ளத்து அமுதே என்றால் கணிபவருடைய மனதில் அமுதமாய் இருப்பவனே போற்றி வணக்கம் என்கிறார். ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்னும் ஐந்தும் ஐந்து பூதங்களின் தன்மைகளாக அமைந்துள்ளன. இவை முறையே சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்றும் கூறப்படும். நிலத்தின்கண் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்னும் ஐந்து தன்மைகளும் உள்ளன. நீரின்கண் நாற்றம் தவிர ஏனைய நான்கு தன்மைகள் மட்டுமே உள்ளன. தீயின்கண் சுவையும் நாற்றமும் தவிர ஏனைய மூன்று தன்மைகள் உள்ளன. காற்றின்கண் ஓசை, ஊறு என்னும் இரண்டு தன்மைகள் மட்டுமே உள்ளன. ஆகாயத்தில் ஓசை என்னும் ஒரு தன்மையே உள்ளது. இதனையே பாரிடை ஐந்தாய் பரந்தாய் என்பது முதல் வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் என்பது வரை கூறியிருக்கிறார். சடப்பொருள்கள் அனைத்திலும் அதன் தன் தன்மைகளாக கலந்துள்ள இறைவன் சித்துப் பொருளாகிய உயிர்களின் உள்ளத்திலும் கலந்திருக்கின்றான். அந்த கலப்பில்தான் அன்பர்கள் உள்ளத்து அமுதமாய் இனிக்கின்றான் என்கிறார். அதைத்தான் அழிபவர் உள்ளத்து அமுதே என்கிறார். அடுத்து நனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. கனவிலும் சொப்பனத்திலும் கூட தேவர்க்கு அரியாய், தேவர்களுக்கு அரிதாக தோன்றுபவனே, நாயேற்கு நனவிலும் அருளினை, நாய் போன்ற எனக்கு நடப்பிலும் அதாவது விழிப்பிலும் கூட அருள் செய்தவனே போற்றி. அதாவது தேவர் பதவி இன்ப நோக்கு உடையதாதலின் இறை நினைவு அரிதாக வருமாம். நினைவில் இல்லாத பொருள் கனவில் தோன்றாது என்பதால் அவர்களுக்கு அரியதாக இருக்கிறது. ஆனால் அதனால்தான் அவரை கனவிலும் தேவர்க்கு அரியாய் என்கிறார். ஆனால் அடிகளுக்கு திருப்பெருந்துறையிலே அருளியது விழிப்பது நிலையிலேதான். அதனால்தான் நாயர்க்கு நனவிலும் அருளினை என்கிறார். அடுத்து வரும் வரிகள், இடைமருதுரையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்காய் தரித்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி. இடைமருது உறையும் எந்தாய், திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் எம் அப்பனே, சடையிடை கங்கை தரித்தாய், சடையில் கங்கையை தாங்கினவனே, ஆரூர் அமர்ந்த அரசே, திருவாரூரில் தங்கிய அருளிய தலைவனே, சீரார் திருவையாறா, சிறப்பு பொருந்திய திருவையாற்றின் உள்ளவனே போற்றி வணக்கம். அண்ணாமலையும் அண்ணா, அண்ணாமலையிலுள்ள மேலோனே வணக்கம் என்கிறார். அடுத்து வரும் வரிகள், கண்ணாரமுதக் கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பின்னுருவானாய் போற்றி, பாராயத்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
இதற்கு பதவாரியாக, கண்ணார் அமுதக் கடலே, கண்ணால் நுகரப்படும் அமுதக் கடலாய் உள்ளவனே, ஏகம்பத்து உறை எந்தாய், திருவேகம்பத்தில் வாழ்கின்ற எந்தையே, பாகம் பெண் உரு ஆனாய், அங்கு ஒரு பாகம் பெண்ணுருவாகியவனே, பராய்த்துறை மேவிய பரனே, திருப்பராய்த்துறையில் பொருந்திய மேலோனே, சிராப்பள்ளி மேவிய சிவனே, திருச்சிராப்பள்ளியில் எழுந்தருளிய சிவபிரானே போற்றி வணக்கம் என்று கூறுகிறார். இவ்வாறு இந்த பகுதியிலே போற்றி திரு அகவலில் மாணிக்கவாசகர் இறைவனின் புகழையும் அவனை போற்றி வணங்கும் தன்மையையும் எடுத்து கூறினார். இதற்கு அடுத்தபடியாக வரும் பகுதியை நாளை காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.